செல்லு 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 பத்துங்களா நீங்க சவருங்க. சரி வா, உள்ள போலாம் வா. ஏய் பாப்பா, யார் நீ இங்க வந்து நின்னு பாத்துட்டு இருக்க? எங்க இருந்து வர நீ? ஏம்மா அழுவுற? ஏம்மா அழுவுற? என்னாச்சு, ஏன் அழுவுற?
எனக்கு அப்பா அம்மா இல்லை ஆண்டி. நேற்று உங்கள் பையனை கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கு.
ஐயோ, நீ எங்கம்மா இருக்க நீ?
இதோ அங்கே இருக்கேன் ஆண்டி.
நம்ம வழியில போகும்போதும் சரி வரும்போதும் சரி எத்தனையோ வந்து நம்ம அனாதை குழந்தைகளை நம்ம பார்த்துருக்கோம், ரோட்ல திரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க முன்னாடி வந்து நம்ம குழந்தைகளை கொஞ்சம்னா அவங்களுக்கு எவ்வளோ ஏக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ மூலியமா நம்மளுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ இந்த மாதிரி வந்து யாருமே தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஸோ அந்த குழந்தையோட மனசு வந்து ரொம்பவே பாதிக்கப்படும். அனாதை குழந்தைங்க முன்னாடி நம்மளுடைய குழந்தைங்களை கொஞ்சும் போதும், நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி தரும் போதும் அவங்களுடைய மனசு ரொம்பவே கஷ்டப்படும். ஸோ வந்து உங்களால் முடிஞ்ச உதவி அந்த குழந்தைக்கு செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்பவே சந்தோஷமும் படுவாங்க. உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு செய்யுங்க.
பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும்.